வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது, ஆமாங்க, ரெசிபி வீடியோ கிடையாது. எங்கள் வீட்டில் ட்ரை பவுடர் எல்லாம் தீர்ந்துருச்சு. அதை அரைச்சி எப்படி ஸ்டோர் பண்ணுறோம்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு பொடியும் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு ஒவ்வொரு பொடியும் எப்படி அரைக்கணும், என்னென்ன ரேஷியோ வேணும் வேணும்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு பத்து டிஃப்ரெண்ட் பொடியை நம்ம அரைச்சிருக்கோம். அதாவது சாம்பார் பொடியிலேருந்து முட்டை ஆம்லெட்டு கூட தனி பொடி, அந்த மாதிரி அரைச்சிருக்கோம். வாங்க என்னென்ன பொடி அரைச்சிருக்கோம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முதல்ல அரைச்சிருக்க பொடி என்னென்னா சாம்பார் பொடி. இந்த பொடி வந்து டிஃபன் சாம்பார், அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம ரெகுலராக சாம்பார் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், சான்ஸே இருக்காது, சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இட்லி பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி பொடி வந்து நாங்கள் கருப்புளுந்து யூஸ் பண்ணி அரைச்சிருக்கோம். கருப்புளுந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு, அதனால் அதை போட்டு அரைச்சிருக்கோம். இந்த பொடி வந்து இட்லி, தோசை நீங்கள் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். நான் சப்பாத்திக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிடுவேன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்பெஷலான பருப்பு பொடி தான். இந்த பருப்பு பொடியை மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்னைக்கு லேசியாக இருக்கோ இல்லை என்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லையோ, வெறும் சுட சுட ஒரு சாதம் மட்டும் வடிச்சிட்டு இந்த பருப்பு பொடியை நல்லா அது மேலே தூவிட்டு தாராளமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் அவக்கா ஊறுகாய் இல்லை கோங்குரா. ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சீரகத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீரகத்தை நல்லா நல்ல ஃபஸ்ட் கிரேட் சீரகமாக வாங்கி வறுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. வறுக்கும் போது எப்பயுமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் ஃபுல்லாக வச்சு வறுத்தீங்கன்னா கண்டிப்பாக தீஞ்சு போயிடும். வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சீரகத்தூள் யூஸ் பண்ணி நாங்கள் நிறைய ஸ்நாக்ஸு, சவுத் இந்தியன் டிஷ்க்கே இப்போ எல்லாருமே சீரகத்தூளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. Not only for North Indian dish. So இந்த சீரகத்தூளை அரைச்சி வச்சிங்கன்னா ஜீரணத்துக்கும் நல்லது. சப்போஸ் சீரகம் முழு சீரகம் உங்கள் வீட்டில் இல்லை, யாருக்கா வயிற்று வலி பிரச்சனை, இந்த தூளை கூட போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கலாம். ஸோ அது ஒரு ஹெல்த்தியான பொடி தான் இது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரசப்பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரசப்பொடி வந்துட்டு பருப்பு ரசம், தக்காளி ரசம், எலுமிச்சை ரசம், பைனாப்பிள் ரசம், ஆரஞ்சு ரசம் எல்லாத்துக்கும் இது ஒரே ரசப்பொடியே தாராளமாக போதும். இது க்ரீன் கலரில் எதுக்கு இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம வந்துட்டு சில டைம் இந்த அப்ராடில் இருக்கவங்களுக்குலாம் கருவேப்பிலை கிடைக்காது. அந்த டைம்லலாம் என்னென்னா இந்த கருவேப்பிலை சேர்த்து வறுத்தே நாங்கள் அரைச்சி வச்சுருவோம். நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை கிடைக்காதப்ப இதை போட்டிங்கனாலே ஓகே தான். ஆனால் அதுக்காக டெய்லியுமே கருவேப்பிலை இல்லைன்னு இதை மட்டும் போட்டுட்டு டேஸ்ட் நல்லா இல்லைன்னு எங்ககிட்ட சொல்லக்கூடாது. இது நாங்கள் கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுக்கிறோம். ஏன்னா ரொம்ப அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு செஞ்சும்போது ரசம் வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அதனால் எப்பயுமே வாரம் ஒரு வாரம் இல்லை மேக்ஸிமம் பத்து நாளைக்கு மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிளகுத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கிரேட் மிளகு வாங்கி நல்லா வறுத்து அரைச்சிக்கோங்க. இதுவுமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் ஃபுல்லாக வச்சு வறுத்தீங்கன்னா இதெல்லாம் வேலைக்காகாது. இதெல்லாம் வறுத்து அரைக்கும் போது நீங்கள் கேஸ் பக்கத்துலேயே தான் இருக்கணும். வேறு ஏதாவது வேலையை வச்சுட்டு பண்ணிங்கனாலும் சரியாக வராது. மிளகு மட்டும் ஃபஸ்ட் கிரேட் வாங்கிக்கோங்க. இல்லைனா பப்பாயா விதையை மிளகுல கலந்துடுறாங்க, அப்புறம் பொடி நல்லா வராது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கரம் மசாலா தூள். இந்த கரம் மசாலா தூள் வந்துட்டு நீங்கள் பிரியாணிக்கு, அதுக்கப்புறமா என்ன மசாலா ஐட்டம், இந்த மாதிரி குருமாக்கு, எதுக்கெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா பட்டை, லவங்கம், அன்னாச்சி மொக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு சோம்பு இதெல்லாம் வறுத்து அரைச்சிருக்கோம். இந்த கரம் மசாலா தூளுக்கு வந்துட்டு நாங்கள் வாங்குகிற மெட்டீரியல் எல்லாமே முக்கால்வாசி இந்த கேரளாலேருந்து வாங்குற மாதிரி தான் வாங்கிப்போம். ஏன்னா இங்கே லோக்கலில் வந்துட்டு எதுவுமே பியூராக கிடைக்கிறதில்ல. நீங்கள் ட்ரை பண்ணி எங்கேயா கிடைக்குதுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து முருங்கைக்கீரை பொடி தான். முருங்கைக்கீரை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அதை வாங்கி நல்லா இலசாக இருக்கிறதா இப்போ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணியிருக்கோம். இது கூட நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்தே அரைச்சிடுவோம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் டெய்லி மார்னிங் வந்து நல்ல நார்மல் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயுமே வராது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முட்டை ஆம்லெட் பொடி தான். என்னடா முட்டை ஆம்லெட் பொடியாக இருந்தான்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் முட்டை ஆம்லெட்டுக்கு தனி பொடி தான். இந்த பொடி எப்படி செய்யறதுன்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இந்த பொடி போட்டு நீங்கள் முட்டை ஆம்லெட் சாப்பிடுங்க. அப்புறம் நார்மலாக மிளகுத்தூள் உப்பு மட்டும் போட்டு சாப்பிடவே மாட்டீங்க. அடுத்ததாக வந்துட்டு ஏலக்காய் தூள். இந்த ஏலக்காவுமே நான் சொன்ன மாதிரி நம்ம இந்த கேரளா பார்டர் அந்த ரீஜியனில் வாங்கி வச்சுக்கிறது தான். நாங்கள் நாங்கள் லோக்கலில் வாங்குறதில்ல. ஏன்னா லோக்கலில் வாங்கினா குவாலிட்டி நல்லா இல்லைன்றதால வாங்குறதில்ல. நல்லா இது ஏலக்காவும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ஏலக்காய் பொடி இதுவுமே வாசம் போயிடும்ன்றதால கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருக்கோம் நாங்கள். பார்த்தீங்களா, இந்த பத்து டிஃப்ரெண்ட் பொடியை அரைச்சிட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஜார், எல்லாமே கிளாஸ் ஜார் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி கிளாஸ் ஜாரில் கொட்டி வச்சுருங்க. கொஞ்சமாக இந்த ரசத்தூள், அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் தூள் இதெல்லாம் கொஞ்சமாக அரைச்சி கொட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா மணம் போயிடும். சில கரம் மசாலா தூளுமே நாங்கள் வந்துட்டு கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் எங்களுக்கு யூஸ் ஆகிறது என்னென்னா இந்த சாம்பார் பொடி, இட்லி பொடி, இந்த மாதிரி ஐட்டம் தான் ரொம்ப அரைச்சி வச்சுருப்போம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.